வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். கோடை விடுமுறை காலத்தில் மாணவ மாணவிகள் பொது சேவைகளில் ஈடுபடும் நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi வலியுறுத்தல். பறவைகளுக்காக கோடையில் ஒவ்வொரு வீட்டின் முன்பும் பானையில் நீர் வைக்க வேண்டும். பிரதமர் narendramodi வேண்டுகோள். ஏழை எளிய மக்களுக்கு தரமான மருத்துவ சிகிச்சை வழங்குவதே மத்திய அரசின் நோக்கம். நாக்பூரில் மாதவ் நேத்ராலய மைய விரிவாக்கத்திற்கு அடிக்கல் நாட்டி பிரதமர் narendramodi பேச்சு. உகாதி பண்டிகை கொண்டாட்டம். குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து. கூட்டுறவு மற்றும் வேளாண் துறைகள் புதிய உச்சத்தை எட்டியுள்ளன. மத்திய அமைச்சர் அமித்ஷா பெருமிதம். ஒடிசா மாநிலம் கட்டாக்கில் காமாக்யா அதிவிரைவு ரயிலின் 11 பெட்டிகள் தடம் புரண்டு விபத்து. ஒருவர் பலி, 7 பேர் படுகாயம். சீரமைப்பு பணிகள் தீவிரம். ஏடிஎம்மில் படம் எடுப்போரிடம் கட்டணம் வசூலிக்கும் உத்தரவிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். ஏழை மக்கள் அதிகம் பாதிக்கப்படுவார்கள் என கருத்து. தமிழகம் முழுவதும் வெயிலின் தாக்கம் அதிகரிப்பு. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு முன்கூட்டியே விடுமுறை அறிவிப்பு. தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. IPL cricket தொடர் தில்லிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற ஹைதராபாத் அணி முதலில் பேட்டிங். இனி விரிவான செய்திகள். திருப்பூரில் கழிவுநீர் சுத்திகரிப்பு மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலம் ஜவுளித்துறை கழிவு மேலாண்மை சிறப்பாக செயல்பட்டு வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார்.
நாட்டு மக்களுடன் பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 120வது அத்தியாயம் இன்று ஒலிபரப்பானது. இதில் பேசிய பிரதமர், பல்வேறு மாநிலங்களில் பண்டிகைகள் கோலாகலமாக தொடங்கியுள்ளதாகவும் இதற்காக பல்வேறு மொழி பேசும் மக்கள் தமக்கு அந்த மொழிகளிலேயே வாழ்த்து செய்தி அனுப்பியுள்ளதாகவும் கூறியுள்ளார். பாரதத்தில் வேற்றுமையில் எவ்வாறு ஒற்றுமை நிறைந்திருக்கிறது என்பதை இதன் மூலம் நாம் காண முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். பள்ளி தேர்வுகள் முடிந்து கோடை விடுமுறை காலம் தொடங்கவுள்ள நிலையில் எந்த ஒரு அமைப்போ பள்ளியோ அறிவியல் மையமோ தன்னார்வ சேவைகளில் மாணவ மாணவிகளை ஈடுபடுத்தும் நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi வலியுறுத்தினார். கோடை காலம் தொடங்கிய நிலையில் நாட்டில் உள்ள ஆயிரக்கணக்கான குளங்கள், தடுப்பணைகள், ஆழ்குழாய் கிணறுகள் உள்ளிட்டவற்றை பராமரித்து மழைநீரை சேமிக்கும் இயக்கத்தின் செயல்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். கடந்த 8 ஆண்டுகளில் புதிதாக உருவாக்கப்பட்ட கண்மாய்கள், குளங்கள் மற்றும் நீர் அமைப்புகள் மூலம் 11 பில்லியன் கியூபிக் மீட்டர் நீர் சேமிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். பறவைகளுக்காக கோடையில் ஒவ்வொருவரும் வீட்டின் முன்பு பானையில் நீரை வைக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi கேட்டுக்கொண்டார்.
மழைநீர் துளிகளை சேகரிப்பதன் மூலம் நாம் நிறைய நீரை வீணாக்காமல் சேமிக்க முடியும். கடந்த சில ஆண்டுகளில் இந்த இயக்கத்தின்படி தேசத்தின் பல பாகங்களில் நீர் பாதுகாப்பு தொடர்பான இதுவரை காணாத அளவு செயல்கள் நடந்திருக்கின்றன. நான் உங்களுக்கு சுவாரஸ்யமான ஒரு புள்ளி விவரத்தை அளிக்கிறேன். கடந்த 7-8 ஆண்டுகளில் புதிதாக உருவாக்கப்பட்ட கண்மாய்கள், குளங்கள் மற்றும் நீர் மறுசெறிவு அமைப்புகளால் 11 பில்லியன் கியூபிக் மீட்டரை விட அதிக அளவு நீர் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது.
கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்ட அனைத்து விளையாட்டு வீரர்களையும் தாம் பாராட்டுவதாகவும், ஹரியானா, தமிழ்நாடு மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்கள் முதல் 3 இடங்களை பிடித்ததற்காக வாழ்த்து தெரிவிப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்த விளையாட்டுகளில் நமது மாற்றுத்திறனாளி வீரர்கள் 18 தேசிய சாதனைகளையும் உருவாக்கி இருப்பதாகவும் பிரதமர் கூறினார்.
கேலோ இந்தியா பாரா கேம்ஸிலே பங்கெடுத்துக் கொண்ட அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் அவர்களின் அருமையான முயற்சிகளுக்கும் நான் என் பாராட்டுக்களை தெரிவிக்கிறேன். ஹரியானா, தமிழ்நாடு மற்றும் உத்தரப்பிரதேசத்தின் விளையாட்டு வீரர்கள் முறையே முதல், இரண்டாவது, மூன்றாவது இடங்களை பெற்றமைக்காக நல்வாழ்த்துக்களை அளிக்கிறேன். இந்த விளையாட்டுகளின் வாயிலாக நமது மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் 18 தேசிய சாதனைகளையும் உருவாக்கியிருக்கின்றார்கள். இவற்றிலே 12 நமது பெண் விளையாட்டு வீரர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள்.
நாட்டின் கலாச்சாரத்தை போற்றி பராமரித்து வரும் சிங்கப்பூர் இந்தியன் கலாச்சார நிறுவனம் தனது 75 ஆண்டு கால பயணத்தை நிறைவு செய்திருப்பதாகவும், இது தொடர்பான நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிங்கப்பூர் குடியரசுத் தலைவர் தர்மன் சண்முகரத்னத்திற்கு பாராட்டு தெரிவிப்பதாகவும் பிரதமர் கூறினார்.
பல்லாண்டுகளாக பாரத நாட்டு கலாச்சாரத்தை போற்றி பராமரித்து வரும் பல அமைப்புகள் உலகத்தில் இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் Singapore Indian Fine Arts Society. பாரத நாட்டு நடனம், இசை மற்றும் கலாச்சாரத்தை பேணி பாதுகாப்பதில் ஈடுபட்டிருக்கும் இந்த அமைப்பு தனது பெருமைமிகு 75 ஆண்டு கால பயணத்தை நிறைவு செய்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தோடு தொடர்புடைய நிகழ்ச்சிகளில் சிங்கப்பூரின் குடியரசுத் தலைவரான திருவாளர் தர்மன் சண்முகரத்னம் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார்.
நாட்டின் மிகப்பெரிய சவால்களில் ஒன்றாக ஜவுளித்துறை கழிவுகள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர் narendramodi, ஜவுளித்துறை கழிவுகளை ஏற்படுத்தும் உலகளவில் மூன்றாவது பெரிய நாடாக இந்தியா விளங்குவதாக கூறினார். தமிழ்நாட்டின் திருப்பூர் மாவட்டத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலம் ஜவுளித்துறை கழிவு மேலாண்மை மேற்கொள்ளப்படுவதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
உலகெங்கிலும் பழைய துணிகளை விரைவாக நீக்கி புதிய ஆடைகளை வாங்கும் வழக்கம் அதிகரித்து வருகின்றது. பழைய துணிகளை அணிந்து நீக்கிய பிறகு அதற்கு என்னவாகிறது என்று நீங்கள் சிந்தித்ததுண்டா? இவை ஜவுளித்துறை கழிவுகள் ஆகின்றன. இந்த விஷயம் தொடர்பாக உலகெங்கிலும் கணிசமாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஓர் ஆய்வின்படி பழைய துணிகளின் 1% குறைவாக மட்டுமே மறுசுழற்சி செய்யப்படுகின்றனவாம். 1% குறைவாக. ஜவுளித்துறை கழிவுகளை ஏற்படுத்தும் உலகின் மூன்றாவது மிகப்பெரிய நாடாக பாரதம் விளங்குகிறது. ஜவுளித்துறை கழிவுகளை சமாளிப்பதில் சில நகரங்களும் கூட தங்களுக்கென புதிய அடையாளங்களை ஏற்படுத்தி வருகின்றன. தமிழ்நாட்டின் திருப்பூர் கழிவுநீர் சுத்திகரிப்பு மற்றும் புதுப்பிக்கவல்ல எரிசக்தி வாயிலாக ஜவுளித்துறை கழிவுகளின் மேலாண்மை மேற்கொள்ளப்படுகிறது.
நடப்பு ஆண்டு சர்வதேச யோகா தினம் யோகா கலை ஒரு பூமி ஒரு உடல் நலம் என்ற கருப்பொருள் தலைப்பில் கொண்டாடப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். இலுப்பை மலர்களிலிருந்து மத்திய பிரதேசம், தெலுங்கானா மாநிலங்களில் சுவையான தின்பண்டங்கள் தயாரிக்கப்படுவதாகவும் இவற்றை மக்கள் பெரிதும் விரும்புவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இதேபோல் குஜராத் மாநிலத்தில் உள்ள ஒற்றுமை சிலை அருகே கிருஷ்ணகமல் மலர்கள் பூத்து குலுங்குவதாகவும் இது சுற்றுலா பயணிகளை கவர்ந்திருப்பதாகவும் பிரதமர் narendramodi தமது உரையில் குறிப்பிட்டார்.
RSS அமைப்பின் நிறுவனர்கள் கேசவ் ஹெட்கேவார், மாதவ் ராவ் கோல்வார்க்கர் ஆகியோருக்கு பிரதமர் narendramodi அஞ்சலி செலுத்தினார். மகாராஷ்டிரா மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்களுக்கு பிரதமர் இன்று பயணம் மேற்கொண்டுள்ளார். இன்று காலை நாக்பூர் சென்ற பிரதமர் அங்குள்ள RSS நிறுவனர் கேசவ் ஹெட்கேவார் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் RSS தலைமை அலுவலகத்தில் உள்ள மாதவ்ராவ் கோல்வார்க்கரின் உருவச் சிலைக்கும் பிரதமர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்.
நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ், RSS தலைவர் மோகன் பகவத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து டாக்டர் BR Ambedkar புத்த மதத்தை தழுவிய இடமான தீக்ஷ பூமிக்கு சென்ற பிரதமர் அங்கு மரியாதை செலுத்தினார். பின்னர் மாதவ் நேத்ராலயா மையத்திற்கு அடிக்கல் நாட்டிய பிரதமர் narendramodi அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அனைத்து மக்களுக்கும் சிறந்த சுகாதார வசதி கிடைப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாகவும், ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் கோடிக்கணக்கான மக்கள் இலவச மருத்துவ சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவித்தார். பிரதமரின் மக்கள் மருந்தகங்கள் மூலம் நாட்டின் ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்கள் மலிவான விலையில் மருந்துகளை பெறுவதால் ஆயிரக்கணக்கான ரூபாய் மிச்சப்படுத்தப்படுவதாக குறிப்பிட்டார். கடந்த சில ஆண்டுகளில் நாடு முழுவதும் எய்ம்ஸ் மருத்துவமனைகளின் எண்ணிக்கை இருமடங்காக அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் மருத்துவ இடங்களின் எண்ணிக்கையையும் அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் கூட்டுறவு மற்றும் வேளாண் துறைகள் புதிய உச்சத்தை எட்டியிருப்பதாக மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா பெருமிதம் தெரிவித்துள்ளார். பீகார் சென்றுள்ள அவர் சுமார் 800 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணித்தார். தொடர்ந்து பாட்னாவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கூட்டுறவு கருத்தரங்கத்தின் தொடக்க விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமித் ஷா, பல்வேறு முன்னெடுப்புகளை செயல்படுத்தி பீகாரை வளர்ச்சியடைந்த மாநிலமாக உருவாக்க மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக கூறினார். கூட்டுறவு திட்டங்களின் பலன்களை பெற மாநில அரசுகள் முன்வர வேண்டும் எனவும் அமைச்சர் அமித் ஷா வலியுறுத்தினார். ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் கொண்டாடப்படும் உகாதி உள்ளிட்ட பண்டிகையையொட்டி குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
யுகாதி, சைத்ரா சுக்லடி, குடிபடவா, சேதிச்சந்த் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று கொண்டாடப்படும் புத்தாண்டு பண்டிகைகளையொட்டி நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். வசந்த கால தொடக்கத்தில் கொண்டாடப்படும் இந்த திருவிழாக்கள் புத்தாண்டு தொடக்கத்தை குறிப்பதாக தமது வாழ்த்து செய்தியில் அவர் கூறியுள்ளார். இந்த விழாக்கள் நமது கலாச்சார பன்முகத்தன்மையை வெளிப்படுத்துவதுடன் சமூக நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், நாடு முழுவதும் பல பெயர்களில் அழைக்கப்படும் இந்த பண்டிகைகள் பாரம்பரிய புத்தாண்டு தொடக்கத்தை குறிப்பதாக கூறியுள்ளார். இயற்கை அன்னையுடனான அனைவரின் ஒருங்கிணைந்த தொடர்பையும் இந்த பண்டிகைகள் வெளிப்படுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள செய்தியில் நாட்டு மக்கள் ஆரோக்கியத்துடனும் செழிப்புடனும் வாழ பிரார்த்திப்பதாக குறிப்பிட்டுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கு அனைவரும் இணைந்து மேற்கொள்ளும் முயற்சியை இந்த பண்டிகைகள் ஊக்குவிப்பதாக அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள செய்தியில் தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலங்களில் வாழும் சகோதர சகோதரிகளுக்கு உகாதி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். நமது கலாச்சாரம் பாரம்பரியங்களை கொண்டாடும் இந்த விழாக்கள் அனைவருக்கும் ஆரோக்கியத்துடன் கூடிய மகிழ்ச்சியை வழங்கட்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில் தெலுங்கு வருட பிறப்பை கொண்டாடும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்நன்னாளில் மக்களின் அனைத்து புதிய முயற்சிகளும் வெற்றி பெறவும் மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியத்துடன் வாழ இறைவனை வேண்டிக் கொள்வதாக எல் முருகன் கூறியுள்ளார்.
ஆளுநர் RN Ravi விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் இந்தியா முழுவதும் பல்வேறு பெயர்களில் கொண்டாடப்படும் புனித பண்டிகைகள் புத்தாண்டு கொண்டாட்டத்தை குறிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த புத்தாண்டு மகிழ்ச்சி, நல்வாழ்வு மற்றும் செழிப்பை கொண்டு வரட்டும் என்றும் அமைதி, நல்லிணக்கம் மற்றும் நீதியை வளர்க்கட்டும் என்றும் ஆளுநர் கூறியுள்ளார்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள செய்தியில் தெலுங்கு மற்றும் கன்னடம் பேசும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு யுகாதி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த பண்டிகை நம்மை ஒன்றிணைத்து ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்தட்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள செய்தியில் யுகாதி புத்தாண்டு திருநாளை உற்சாகத்துடன் கொண்டாடும் தெலுங்கு மற்றும் கன்னட மொழி பேசும் மக்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைவதாக கூறியுள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பல நூற்றாண்டுகளாக தமிழ் மொழியுடனும் மக்களுடனும் இரண்டர கலந்து நம் மண்ணுக்கும் கலாச்சாரத்திற்கும் பெருமை சேர்த்த தெலுங்கு கன்னட சகோதரிகளுக்கு உகாதி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பாஜக மூத்த தலைவரும் தெலுங்கானா முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் உகாதி பண்டிகையையொட்டி வீடியோ காட்சி மூலம் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று தலைசிறந்த மருத்துவர்களாக மாணவர்கள் வர வேண்டும் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் கல்வி பயிலும் +2 மாணவ மாணவிகளுக்கான இலவச நீட் தேர்வு பயிற்சி மைய திறப்பு விழாவில் தொலைபேசி வாயிலாக பேசிய அமைச்சர், ஏழை மாணவ மாணவிகள் எந்த தடங்கலுமின்றி தேர்வை எதிர்கொள்ள இந்த பயிற்சி மையம் தொடங்கப்பட்டுள்ளதாக கூறினார். இளைய சமுதாயத்தினரின் முன்னேற்றத்திற்கு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
நடத்துகின்ற நமோ கோச்சிங் சென்டர் மூலியமாக உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக ஏழை எளிய மாணவர்கள் எந்தவித தடங்களும் இன்றி இந்த நீட் பயிற்சி வகுப்பு பெற வேண்டும், அவர்கள் நீட்டில் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்றைக்கு இலவசமாக இந்த நீட் கோச்சிங் சென்டரை தொடங்கி வைத்திருக்கின்ற நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒடிசா மாநிலம் கட்டாக்கில் காமாக்யா அதிவிரைவு ரயிலின் 11 பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. பெங்களூருவிலிருந்து கவுஹாத்திக்கு புறப்பட்ட இந்த ரயில் கட்டாக்கில் உள்ள நெற்கண்டி ரயில் நிலையம் அருகே வந்தபோது தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் 7 பேர் காயமடைந்ததாகவும் முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. காயமடைந்தவர்கள் அனைவரும் அங்குள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்த ரயில்வே அதிகாரிகள் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள உத்தரவிட்டனர். தேசிய பேரிடர் மீட்பு படையினரும் தீயணைப்பு படையினரும் இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கிரீஸ் நாட்டில் நாளை தொடங்க உள்ள இனியோகோஸ் 25 என்ற சர்வதேச நாடுகளின் விமான கூட்டு பயிற்சியில் இந்திய விமானப்படை பங்கேற்கிறது. அந்நாட்டின் வரலாற்று சிறப்புமிக்க எலிஸ் பகுதியில் உள்ள வான்படை தளத்தில் இந்த 12 நாள் பயிற்சி நடைபெறுகிறது. ஏப்ரல் 11ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த பயிற்சியில் இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளின் விமானப்படையினர் பங்கேற்கின்றனர். இந்திய குழுவில் Su-30 ரக போர் விமானங்கள் உட்பட பல்வேறு போர் விமானங்கள் இடம்பெற்றுள்ளன. சர்வதேச விமானப்படைகளுக்கு இடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கும் சிக்கலான வான்வழி போர் சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கான உத்திகளை பரஸ்பரம் பரிமாறிக்கொள்வதற்கும் உதவும் வகையில் இந்த கூட்டு பயிற்சி நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள், உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. பள்ளி மாணவர்கள் கம்ப ராமாயணம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என ஆளுநர் RN Ravi வலியுறுத்தியுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் தேரெழுந்தூரில் நடைபெற்று வரும் கம்ப ராமாயண விழாவில் ஆளுநர் RN Ravi பங்கேற்று உரையாற்றி வருகிறார். அப்போது ராமாயணம் போன்ற இதிகாசங்கள் போதிக்கும் நீதிகள் குறித்து அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார்.
கம்பராமாயணத்தை மக்களிடம் பரவலாக்கம் செய்யும் வகையில் திருச்சி ஸ்ரீரங்கம் சிங்கர் கோவில் வளாகத்தில் கடந்த 18ஆம் தேதி தென்னக பண்பாட்டு மையத்தின் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் கம்ப ராமாயண நிகழ்வை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக இன்று முதல் வரும் 6ஆம் தேதி வரை கம்பர் பிறந்த ஊரான தேரெழுந்தூரில் கம்ப ராமாயண சொற்பொழிவு மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. மாதாந்திர அளவை தாண்டி ATMஇல் பணம் எடுப்போரிடம் கட்டணம் வசூலிக்கும் ரிசர்வ் வங்கியின் உத்தரவிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குறைவான இருப்பு தொகை என சொல்லி அபராதம் விதிக்கப்பட்டதாகவும், தற்போது மாதாந்திர அளவை தாண்டி ATMகளில் பணம் எடுக்கும் ஒவ்வொருவரிடமும் 23 ரூபாய் கட்டணம் பிடித்தம் செய்ய ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இது ஏழை மக்களுக்கு வங்கி சேவைகள் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கத்தை சிதைத்துவிடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்ட பயனாளிகள், மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறும் பெண்கள் இதனால் பாதிக்கப்படுவார்கள் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் வெயிலின் தாக்கம் அதிகரிப்பதால் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை வகுப்புகளுக்கு முன்கூட்டியே ஆண்டு தேர்வுகளை நடத்தி கோடை விடுமுறை அளிக்க உள்ளதாக தொடக்க கல்வி இயக்குநரகம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், தொடக்க கல்வி இயக்கக நிர்வாகத்தின் கீழ் செயல்படும் பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஏப்ரல் 7ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை 3ஆம் பருவ தேர்வு நடைபெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வெயிலின் தாக்கத்தை கருத்தில் கொண்டு தேர்வுகளை முன்கூட்டியே நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த தேர்வுகள் ஏப்ரல் 21ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது தேர்வு தேதிகள் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் திமுக அரசு முறைகேடுகளை செய்துவிட்டு மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டுவதாக கூறினார். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படும் வழக்குகள் குறைந்து வருவதாக முதலமைச்சர் கூறியதை சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடாமல் முதலமைச்சர் கூறும் கருத்துக்களை ஏற்க முடியாது என்றும் தெரிவித்தார்.
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம் கொடுத்த நிதி இந்திய அரசியல் சரித்திரத்தில் தமிழ்நாடு கடந்த 4 ஆண்டுகள்ல 39,333 கோடி ரூபாய். யூபி தமிழ்நாட்டை விட 3 மடங்கு மக்கள் தொகை அதிகம், தமிழ்நாட்டை விட கிராமம் அதிகம். அவங்க நடத்தாத 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை அவன் நடத்திட்டு இருக்கான். உத்தரப்பிரதேசல 23 கோடியில 15 கோடி கிராமப்புறம், 23 கோடி மக்கள் தொகையில 15 கோடி கிராமப்புறம், அவன் 38,000 கோடி. 8.5 கோடி மக்கள் தொகையில 3.7 கோடி கிராம மக்கள், ஆனா நான் 39. அப்ப இடையில எவனோ பணத்தை சாப்பிட்றான். Clear, data clear. அப்ப இடையில எவன் பணத்தை சாப்பிட்றான்னு இப்ப தொலாயிட்டு இருக்கான்.
அடுத்து வருவது மாநில செய்திகள். நீரை வெளியேற்றும் ஜெட்ராடிங் இயந்திரம் பொருத்தப்பட்ட வாகனத்தினை மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு சென்னை குடிநீர் வாரியத்தின் பயன்பாட்டிற்காக தொடங்கி வைத்தார். 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான இந்த திட்டத்தினை மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறனுடன் தொடங்கி வைத்தார். முன்னதாக வில்லிவாக்கம் திருநகர் பகுதியில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய இறகு பந்து உள்விளையாட்டு அரங்கத்தினையும் அமைச்சர் சேகர் பாபு திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஆன்லைன் சூதாட்டத்துக்கு தடை பெறுவதில் தமிழக அரசின் நிலை என்ன என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆன்லைன் சூதாட்டத்தின் காரணமாக நிகழும் தற்கொலைகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்வதாகவும் கடந்த 3 மாதங்களில் 10 உயிரிழப்புகள் நிகழ்ந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்வது இயலாத காரியம் அல்ல என கூறியுள்ள அன்புமணி ராமதாஸ், அதனை தடுப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை விரைவாக எடுக்க வேண்டும் என தமிழக அரசிடம் வலியுறுத்தியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெயிலின் தாக்கத்தை தணிக்கவும் வார விடுமுறையை முன்னிட்டும் குமரியின் குற்றாலம் என அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அண்டை மாநிலமான கேரளாவிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதால் திற்பரப்பு அருவி களை கட்டியுள்ளது. தற்போது குமரி மாவட்டத்தில் அவ்வப்போது மிதமான மழை பெய்து வரும் நிலையில் வெயிலின் தாக்கத்தை தணிக்கும் விதமாக சுற்றுலா பயணிகள் தங்கள் குடும்பத்தினருடன் கொட்டும் அருவியில் நீண்ட நேரம் நீராடி மகிழ்ந்து செல்கின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் இருக்கும் மகாகவி பாரதியார் இல்லத்தின் மேற்கூரை கடந்த 25ஆம் தேதி இடிந்து விழுந்து சேதமடைந்ததை தொடர்ந்து அதனை சீரமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த பணிகளை பொதுப்பணித்துறை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் பாரதியார் இல்லத்தில் நடைபெற்று வரும் சீரமைப்பு பணிகளை தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
தொடர்ந்து கீழ்நம்பிபுரத்தில் முன்னாள் காதலன் மற்றும் அவரது நண்பரால் தீ வைத்து கொலை செய்யப்பட்ட 17 வயது சிறுமியின் இல்லத்திற்கு சென்ற அமைச்சர் கீதா ஜீவன் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறியதோடு 50,000 ரூபாய் நிதி உதவி வழங்கினார். இந்திய சுதந்திர போராட்ட வீரர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதியின் 265வது பிறந்த நாள் விழா தமிழக அரசு மற்றும் செய்தித்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் அமைந்துள்ள ரிபல் முத்துராமலிங்க சேதுபதியின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன், ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாக்ஷா, முத்துராமலிங்கம், பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன், பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தமிழக மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் 10 பயனாளிகளுக்கு 10,00,018 ரூபாய் மதிப்பிலான இணை சக்கரம் பொருத்தப்பட்ட 2 சக்கர வாகனங்கள் வழங்கப்பட்டன. நாகை மாவட்டம் கோடியக்கரை கடற்கரை பகுதியில் வனத்துறையினரால் சேகரித்து வைக்கப்பட்டிருந்த ஆலிவ் ரெட்லி எனப்படும் அரிய வகை ஆமை முட்டைகளிலிருந்து வெளிவந்த ஆமை குஞ்சுகள் கடலில் விடப்பட்டன. அழிந்து வரும் ஆமை இனங்களில் ஒன்றான ஆலிவ் ரெட்லி ஆமைகள் ஆண்டுதோறும் ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரை நாகை மாவட்டத்தின் கடற்கரையில் முட்டையிட்டு செல்கின்றன. இந்த முட்டைகளை பாதுகாக்கும் வகையில் வனத்துறையினர் சேகரித்து கோடியக்கரை மற்றும் ஆற்காட்டுத்துறை ஆமை பொறிப்பகத்தில் பாதுகாக்கின்றனர். அவற்றிலிருந்து குஞ்சுகள் வெளியே வந்ததும் கடலில் சேர்க்கின்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவிலில் கருட சேவை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கோயிலிலிருந்து தங்க கருட வாகனத்தில் ராஜகோபால சுவாமி பரமபதநாதன் திருக்கோலத்தில் எழுந்தருளி புறப்பட்டார். பின்னர் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக கருட சேவை வீதி உலா நடைபெற்றது. 50,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கருட சேவை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தென்கொரிய தலைநகர் சியோலில் நடைபெற்ற ஒத்துழைப்பு கூட்டத்தில் வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கான உறுதிப்பாட்டினை சீனா, ஜப்பான், தென்கொரிய நாடுகள் மேற்கொண்டுள்ளன. கூட்டத்திற்கு பின்னர் 3 நாட்டு வர்த்தக அமைச்சர்களும் இணைந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அதில் உள்நாட்டு மற்றும் உலகளாவிய வர்த்தகத்தை மேம்படுத்தும் வகையில் 3 நாடுகளுக்கும் இடையே இலவச வர்த்தகம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் இந்திய சமூகத்தை சேர்ந்த மக்கள் கொழும்புவில் உள்ள சுவாமி விவேகானந்தா கலாச்சார மையத்தில் ஒன்று கூடி உகாதி பண்டிகையை கொண்டாடியுள்ளனர்.
தெலுங்கு வருட பிறப்பான யுகாதி நாளில் அனைத்து செல்வங்களும் ஆண்டு முழுவதும் கிடைக்க மக்கள் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டனர். தொடர்ந்து இந்திய பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் வகையில் பரதநாட்டியம் உள்ளிட்ட பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இலங்கையில் வசிக்கும் அனைத்து இந்திய வம்சாவளியினரும் ஒன்று சேரும் வகையில் இந்த யுகாதி பண்டிகை கொண்டாடப்பட்டது. IPL cricket தொடரில் தில்லி அணி வெற்றி பெற 164 ரன்னை இலக்காக ஹைதராபாத் அணி நிர்ணயித்துள்ளது. விசாகப்பட்டினத்தில் இன்று மாலை 3:30 மணிக்கு தொடங்கிய இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற ஹைதராபாத் அணி முதலில் பேட்டிங் செய்தது. தில்லி அணியின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் தொடக்கம் முதலே விக்கெட்டுகளை அடுத்தடுத்து இழந்த ஹைதராபாத் அணி 18.4 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 163 ரன் எடுத்தது. அதிகபட்சமாக அனிகட் வர்மா 74 ரன்னும் ஹரிஞ்ச் கிளாசன் 32 ரன்னும் எடுத்தனர். சிறப்பாக பந்து வீசி தில்லி அணியின் மிச்சல் ஸ்டார்க் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.